அற்புதமான திட்டத்தை வரலாற்று சிறப்புமிக்க madurai மண்ணில் தொடங்கி வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டினை சிறப்பித்திடும் வகையில் தமிழ்நாட்டில் உள்ள 12,620 கிராம ஊராட்சிகளுக்கும் 86 கோடி ரூபாய் செலவில் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட உள்ளது. ஒவ்வொரு ஊராட்சிக்கும் 33 வகையான விளையாட்டு உபகரணங்கள் sports kit வழங்க இருக்கின்றோம். கலைஞருடைய நூற்றாண்டுல அவர் பெயரிலே இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறதுல நாங்கள் மிகுந்த பெருமை அடைகின்றோம், மகிழ்ச்சி அடைகின்றோம். தமிழ்நாட்டில் விளையாட்டுத்துறை என்பது நகரம் முதல் கிராமம் வரை எல்லா இடத்திலையும் பரந்து விரிஞ்சு இருக்கணும்னு பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்து வருகின்றோம். கிராமப்புற விளையாட்டுத்துறை திறமையாளர்களை கண்டறியதான் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளை சென்ற வருடம் மிகச்சிறப்பாக நடத்தி முடித்தோம். 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் அதில் கலந்து கொண்டாங்க. ஏழை எளிய கிராமப்புற விளையாட்டு வீரர்களுக்கு உதவத்தான் தமிழ்நாடு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் திட்டத்தை தொடங்கி பல உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு இந்த kalaignar sports கிட்டை உங்களுக்கு வழங்குகின்றோம். படிப்படியாக தமிழ்நாடு முழுவதும் இந்த ஒரு ஒரு ஊராட்சிக்கும் இந்த திட்டம் போய் சேர இருக்கின்றது. இந்த விளையாட்டு உபகரணங்களை பயன்படுத்தி கிராமங்கள் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும் புத்துணர்ச்சியோடும் இருக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். முத்தமிழர் கலைஞருடைய பெயரால் எத்தனையோ திட்டங்கள் இருந்தாலும் நம்முடைய விளையாட்டுத்துறை சார்பா முதன் முறையா கலைஞர் பெயரால் ஒரு விளையாட்டுத்துறை திட்டம் செயல்படுத்தப்படுகிறது என்பது அந்த துறையின் அமைச்சர் என்ற முறையில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். அரசியல்வாதி, இலக்கியவாதி, பேச்சாளர், எழுத்தாளர் என பல முகங்கள் உண்டு. ஆனால் விளையாட்டுக்கும் கலைஞருக்கும் என்ன தொடர்பு? ஏன் அவருடைய பேரை இந்த திட்டத்திற்கு வச்சிருக்கீங்க அப்படின்னு உங்கள சில பேர் நினைக்கலாம். கலைஞர் அவர்கள் தன்னுடைய சிறு வயதிலேயே களத்தில் இறங்கி எல்லா விளையாட்டையும் விளையாண்டவர். அதன் பிறகுதான் அரசியலுக்கு வந்த பின் ஆடுகளத்தில் விளையாமல் தவிர்த்து வந்தார். ஆனால் கலைஞர் அவர்கள் ஒரு ஆர்வமிக்க விளையாட்டு போட்டிகளுடைய ரசிகர். அது கிரிக்கெட் போட்டியாக இருந்தாலும் சரி, ஃபுட்பால் போட்டியாக இருந்தாலும் சரி, அனைத்து போட்டிகளாலும் நெருக்கடியான நேரத்துக்கு இடையிலும் அந்த போட்டிகளை டிவியில, தொலைக்காட்சியில பார்த்து ரசிப்பவர் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஒரு விளையாட்டு வீரருக்கு என்னென்ன திறமைகள் வேணும்? நல்ல எனர்ஜி வேணும், புத்துணர்ச்சி வேணும், நல்ல ஷார்ப்பான மைண்ட் வேணும், தோல்வியிலும் துவண்டு விடாத மனத்திடம் வேணும், இதை விட முக்கியம் நல்ல டீம் ஒர்க் வேணும். இப்படி சொல்லிக் கொண்டே போகலாம். இந்த திறமைகள் அனைத்தும் நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் இருந்தது. வசதிகள் எதுவுமே இல்லாத அந்த காலத்திலேயே தமிழ்நாடு முழுவதும் கிராமம் கிராமமாக சுற்றுப்பயணம் செஞ்சு கழகத்தை வளர்த்தவர் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஒரே நேரத்துல அரசியலிலும் சினிமாவிலும் இலக்கியத்திலும் கொடிகட்டி பறந்திருக்கிறார்னா அவர் எவ்வளவு உழைத்திருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். கடுமையான முறையான பயிற்சி தான் ஒரு விளையாட்டு வீரனை வெற்றி வீரனாக்கும்.
இப்பொழுது இங்கே வழங்கப்படுகின்ற இந்த விளையாட்டு உபகரணங்களை பயன்படுத்தி நம் வீரர் வீராங்கனையர் திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும். சிறந்த திறமையாளர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை மேலும் ஊக்குவிக்க தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலம் வழிவகை செய்யப்படும் என்பதையும் இங்கே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, madurai மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு கழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு மினி ஸ்டேடியம் அமைக்கப்படும் என்று சட்டமன்றத்தில் அறிவித்தோம். அதன் அடிப்படையில madurai இருக்கக்கூடிய சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியில் ரூபாய் 3 கோடி மதிப்பில் விளையாட்டு அரங்கம் அமைக்கின்ற பணி நடைபெற்று வருகின்றது. விரைவில் அந்த விளையாட்டு அரங்கமும் பயன்பாட்டிற்கு வர உள்ளது என்பதை நான் இங்கே கூறிக்கொள்கின்றேன். வெற்றி என்பது சுலபமாக கிடைக்காது. நீண்ட தூரம் ஓடினால்தான் அதிக உயரம் தாண்ட முடியும் என்று kalaignar அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள். எனவே விளையாட்டுத்துறை மட்டுமல்ல, நீங்கள் தேர்ந்தெடுத்துள்ள அத்தனை துறைகளையும் வெல்ல வேண்டும் என்றால் இன்றைய இளம் தலைமுறையினர் அதற்காக உழைக்க வேண்டும். உதாரணம், சென்ற மாதம் CII Confederation of Indian Industries என்ற ஒரு அமைப்பு இந்தியாவிலேயே விளையாட்டை ஊக்குவிக்கின்ற சிறந்த மாநிலம், best state for promoting sports அப்படின்ற விருதை நம்முடைய தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாங்க. இந்தியாவிலேயே ஒரு மாநிலம் விளையாட்டுக்கு ஊக்கம் கொடுக்குதுன்னா அது தமிழ்நாடு தான் என்று இந்த பெஸ்ட் ஸ்டேட் ப்ரமோட்டிங் ஸ்போர்ட்ஸ் அப்படின்ற அந்த விருதையும் ஒரு வாரத்துக்கு முன்பு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இந்த தமிழ்நாட்டிலேயே முதன்முறையாக தேசிய விளையாட்டு போட்டிகள் கேலோ இந்தியா கேம்ஸ் தமிழ்நாட்டுல முதல் முறை நடத்தணும். சென்னை, madurai, Kovai, திருச்சியில. இதுல பதக்கப்பட்டியல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முதல் முறையா, வரலாற்றிலேயே முதல் முறையா இரண்டாவது இடத்தை பிடிச்சது. அந்த விளையாட்டு வீரர்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தினுடைய வாழ்த்துக்களை உங்கள் அனைவரும் சார்பாக நான் கூறிக்கொள்கின்றேன். இங்கே உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் madurai இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்காக அவருடைய பாராட்டை தெரிவித்தார். madurai நடத்துவதற்கு ஒரு காரணம் இருக்கு. அது என்ன காரணம்னா, சென்ற வருடம் ஒரு 5-6 மாதங்களுக்கு முன்பு உங்களுடைய அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் இதே madurai என்னை அழைத்துட்டு வந்து கிட்டத்தட்ட 1360 கிரிக்கெட் டீம்ஸ் அவங்கள வர வச்சு அவங்க அத்தனை பேருக்கும் அந்த 1360 டீமுக்கும் கிரிக்கெட் கிட்டை பரிசாக கொடுத்தார், நலத்திட்ட உதவி கொடுத்தார். எனவேதான் அவர் கட்சி சார்பாக அந்த நிகழ்ச்சி நடத்தினார். நான் எங்களுடைய துறையின் சார்பாக அதே madurai நான் இப்படி நிகழ்ச்சி நடத்தி காட்டுகிறேன் என்று madurai இது துவங்கி இருக்கின்றோம். எனவே வந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இளைஞர்கள் உடல் ஆரோக்கியத்துடன் இருந்தால்தான் அந்த நாட்டினுடைய மனித வளம் சிறந்து விளங்கும். அதற்கு இந்த விளையாட்டு உபகரணங்கள், sports kit, Kalaignar sports கிட்டை பெற்ற அத்தனை ஊராட்சிகளையும் அந்தந்த ஊராட்சிகளுடைய முகங்களாக உள்ள மாணவர்கள், இளைஞர்கள், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் அத்தனை பேரையும் வாழ்த்தி பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.